வெற்றிவேல் murugan உக்கு அரோகரா. கலியுகத்தில் கந்தக் கடவுள் எத்தனையோ அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். அந்த அற்புதங்களிலே சஷ்டி விரதம் என்பது மிக மிக முக்கியமான விரதமாக கருதப்படுகிறது. சஷ்டி விரதத்திலே மூன்றாம் நாள் மணிப்பூரகம் என்று சொல்லப்படுகின்ற மனித உடம்பிலே ஆறு ஆதாரத்திலே மூன்றாவது சக்கரமாக விளங்குவது மணிப்பூரகம். இந்த இடத்திலேதான் நமக்கு என்ன உற்பத்தி ஆகிறது என்று சொன்னால், நம்முடைய காமம் என்று சொல்லப்படுகின்ற முதல் நாள், குரோதம் என்று சொல்லப்படுகின்ற இரண்டாம் நாள், மூன்றாவது நாள் லோபம் என்று சொல்லப்படுகின்ற பேராசை நமக்கு உருவாகிறது. சாதாரணமாக பொருள்களுக்கு ஆசைப்படுவது என்பது ஒரு வகை. அதை அடைய முடியாத பொழுது எப்படியாவது அடைய வேண்டும் என்று நாம் போராடி அதை வலிந்து பற்ற போகிற பொழுது அது பேராசையாக மாறிவிடுகிறது. இதற்கு முருகப்பெருமானுடைய ஆறு படைவீடுகளிலே மூன்றாவது தலமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி என்று சொல்லப்படுகின்ற பழனியம்பதியை வைத்திருக்கிறார்கள். பழனி திருத்தலத்திலே நாம் ஆண்டிக்கோலத்திலே பார்ப்போமா அல்லது அரச கோலத்திலே பார்க்க வேண்டுமா என்றெல்லாம் நாம் பேராசைப்படுகின்றோம். அரச கோலத்திலே பார்த்தால் நமக்கு நிறைய செல்வாக்கு வரும், சொத்துக்கள் சேரும் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் ஆண்டிக்கோல தரிசனம்தான் சிறந்த தரிசனம். பேராசையை மனிதர்கள் விட வேண்டும் என்பதற்காகத்தான் முருகப்பெருமான் தண்டம் கொண்டு தண்டாயுதபாணியாக அங்கே ஆண்டிக்கோலத்திலே நிற்கிறார். இதனுடைய தாற்பயம் அதுதான். சஷ்டி விரதம் இருப்பதனுடைய மேன்மையை முருக பக்தர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் சென்றோம், விரதம் இருந்தோம், நிறைவாக திருக்கல்யாணம் கண்டு முடித்து வந்துவிட்டோம் என்பதற்காக இந்த விரதம் கொண்டாடப்படுவது இல்லை. முழுக்க முழுக்க மனிதனுடைய ஆறு ஆத்தாரங்கள், அதிலே மூன்றாவதாக இருக்கக்கூடிய அந்த பேராசை, அந்த லோபம் என்று சொல்லப்படுகின்ற பேராசையை மனிதன் நீக்க வேண்டும் என்பதற்காக கலியுகத்திலே கந்த கடவுள் ஆறு ஆதாரங்களிலே நின்று, ஆறு படை வீடுகளிலே நின்று நம்மை பெருமையோடு நெறிப்படுத்தி கொண்டிருக்கின்றான். அந்த வகையிலே மூன்றாம் படை வீடு பழனி என்று சொல்லப்படுகின்ற அந்த படை வீட்டிலே நின்று நம்முடைய பேராசையை நீக்கி நம்மை எல்லா வல்ல முருகப்பெருமான் புனிதப்படுத்தி கொண்டிருக்கின்றான். அந்த திருநாள் சஷ்டி விரதத்திலே மூன்றாம் நாளாக மலர்ந்திருக்கிறது. பெருமக்களே, இந்த மூன்றாம் நாளிலே பேராசையை நீக்கி கந்தக்கடவுளை பற்றினால் சஷ்டி விரதத்தினுடைய முழு பயனை நாம் அடைய முடியும்.